ஹாய், உங்களுடன் பேசிக்கொண்டிருப்பது உங்கள் கனிமொழி. வாங்க என்னென்னு பார்க்கலாம். இட்லி சாம்பார். பொதுவாக இட்லி சாம்பாருங்கிறது எல்லாருமே வைக்கிற ஒன்று தான். அது ஈஸியாக முறையில் நல்லா டேஸ்டியாகவும் சொல்கிறேன் வாங்க. முதல்ல அதுக்கு துவரம்பருப்பு நல்லா வாஷ் பண்ணிட்டு வேக வைக்கணும். பைத்தம்பருப்பு இருந்தாலும் போட்டுக்கலாம், இல்லை ரெண்டுமே சேர்ந்தும் போடலாம். இருந்ததுக்கப்புறம் அதில் தக்காளி, வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாம் கட் பண்ணி போடணும். போட்டதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்துட்டு என்ன பண்ணணுன்னா நல்லா வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் காய்கறி போடணும். என்ன காய்கறி வேணாலும் போட மாட்டாங்க, எல்லா காய்கறியும் போட மாட்டாங்க. பீன்ஸு, கேரட்டு, உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய் போடலாம். என்கிட்ட வந்துட்டு கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கும் இருந்துச்சு, அது போட்டேன். அது போட்டதுக்கப்புறம் நல்லா சாம்பார், சாப்பாட்டுக்குள்ள சாம்பாராக இருந்தால் பெரிய பெரிய காயாக போடலாம். இது வந்து இட்லி சாம்பார்னால நைஸ் நைஸாக கட் பண்ணி வாஷ் பண்ணிட்டு போட்டு நல்லா மூடி வச்சு நல்லா வேக வைக்கணும். அந்த பருப்பு வந்து நல்லா பொங்கி ஊற்றாம இருக்கிறதுக்கு வந்து ஒரு டிப்ஸு சொல்கிறேன். என்னென்னா, அதில் வந்து ஆயில் ஊற்றுனா பொங்காது. அதெல்லாம் ஊற்றி நல்லா வச்சதுக்கப்புறம் லைட்டாக மஞ்சத்தூள், உப்பு, தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது அப்படின்னா, அந்த ஆயில் ஊற்றணும்னு சொன்னேன் இல்லையா, ஆயிலுக்கு பதில் நல்லெண்ணெய் ஊற்றினாலும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் மிளகாத்தூள் போட்டு நல்லா கொதிக்கணும். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் மூடி வச்சிடணும். அதுக்கப்புறம் காயத்தூள் கொஞ்சோண்டு போட்டு அதையும் மிக்ஸ் பண்ணி வச்சிடணும். நல்லா வெந்ததுக்கப்புறம் லைட்டாக தேங்காய் அரைச்சி ஊற்றலாம், ஊற்றாமலே இருக்கலாம். வச்சுட்டு மூடி வச்சிடணும். அப்புறம் அதுக்கப்புறம் தான் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் கொத்தமல்லி போட்டுட்டு கொஞ்சோண்டு தாளிப்பு கொடுக்கணும். என்னென்னா எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு, வெந்தயம், பட்டை மிளகா கிள்ளி போட்டு கருவேப்பிலை போட்டு தாளிப்பு கொடுத்துட்டதுக்கப்புறம் மூடி வச்சு இறக்குறப்ப கொத்தமல்லி கிள்ளி போட்டு இறக்கிடணும். சுவையான இட்லி சாம்பார் ரெடி. பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.